அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் மதியானம் சாப்பிடல, சகர் பண்ணுறேன். நீங்கள் நோன்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு சகர் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். மட்டன் சால்னா அம்மா செஞ்சுருந்தாங்க, தால்ச்சா சாப்பாடு. அது கூட சிக்கன் பிரியாணி வந்து நைட்டு வந்து செஞ்சுருந்தாங்க. அது கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் வச்சுருக்கேன் நான். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. சகர் பண்ணிட்டு நோன்பு திறக்கிற வீடியோ வந்து நான் மறுநாள் வந்து போடுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ண பார்த்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதுவும் நேர்லலாம் பார்த்து பேச பார்த்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, மோட்டிவேஷனாக இருக்குது எனக்கு. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே கிடைக்கணும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். சாப்பாடு வந்து தால்ச்சா சாப்பாடு சூப்பராக நெய் சாப்பாடு செஞ்சுருக்காங்க அம்மா. தால்ச்சாவும் வந்து மட்டன்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. இதுதான் லஞ்ச். இதுதான் வந்து சகர் பண்ணுற, இதுதான் லஞ்ச் மாதிரியே எங்களுக்கு. சகர் பண்ண பார்த்து வந்து பசியே எடுக்காது. ஆனால் வந்து நோன்பு திறக்க பார்த்து ரொம்ப பசியாக இருக்கும். இந்த காலையில் ஒரு பத்து மணி டைம்லலாம் பசி அதிகமாக எடுக்கும். ஒரு மாதிரி வயிற்றுல எதுவுமே இருக்காது. சகர் பண்ண பார்த்து பசி எடுக்காது, ஆனால் காலையில் பசி எடுக்கும். இருந்தாலும் நோன்பு வைக்கணும் இல்லையா? இந்த நோன்பு வந்து இந்த ஒரு இந்த நோன்பு மூணு நோன்பு வைப்பாங்க. ஆனால் நான் கடைசி நோன்பு தான் வச்சுருக்கேன். முன்னாடி போன வருஷம்லாம் நோன்பே வைக்கவே இல்லை நான். ஏன்னா பாப்பாலாம் இருந்தால். இப்போ அம்மா வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வைக்கிறதுக்கு. இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். நான் வந்து ரமலான் மாதம் நோன்பு ஒன் மந்த் ஃபுல்லாக வரும் பார்த்தீங்களா, அந்த நோன்பு நான் ஃபுல்லாக வைப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். அக்கா வந்து பார்சல் கொடுத்து அமிச்சா. பாப்பாவுக்கு பொம்மைலாம் வாங்கி கொடுத்துருக்கா. நிறைய பொம்மை வாங்கி கொடுப்பா. எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுருவா. எல்லாத்தையும் கழட்டி கழட்டி தூக்கி போட்டுருவா. வாட்டர் பாட்டில்லாம் கொடுத்து அமிச்சிருக்கா. இதெல்லாம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் குப்பையில் கிடக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுவாள். வாங்கி வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் வீணாக்கிடுவா. அம்மாவுக்கு துவரம்பருப்பெல்லாம் கொடுத்து அமிச்சிருக்கா. துவரம்பருப்பு அவளுக்கு நிறைய இருக்கும், ரேஷனில் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து அம்மாவுக்கு கொடுத்து அனுப்ப வேஸ்ட் ஆகும். இதில் எனக்கு வேறு கொடுத்து அமிச்சிருக்கா, உனக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்றுன்னு சொல்லியிருந்தா. நான் வந்து இங்கே அம்மா வீட்டில் தானே இருக்கேன், அதனால் நான் எங்கே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே வச்சுட்டேன்.
நிறைய இருக்கும் அவகிட்ட துவரம்பருப்பு அரிசிலாம். அரிசிலாம் எடுத்துகிட்டு வர முடியாது, துவரம்பருப்புனா சாம்பாருக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு அது கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு கொடுத்து அமிச்சா. அதோட பாப்பாவுக்கு இந்த மணி இந்த மாதிரி எதனா ஒன்று வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பேன் எங்கள் அக்கா. ஆனால் நான் அவளுக்குன்னு எதுவுமே வாங்கியே கொடுத்தது கிடையாது. கம்மல் வந்து இது அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு இது வாங்கி கொடுத்துருந்தா. பாப்பாவுக்கு மணி எல்லாமே என்னோடய வீட்டில் இருக்கிறதுனால எதுவுமே பாப்பாவுக்கு இங்கே இல்லையா, அதனால் வந்து மணி பாப்பாவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு மணி வாங்கி கொடுத்து அமிச்சா. ட்ரெஸ்ஸு என்னோட எனக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு கொடுத்து அமிச்சிருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.